குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் மீது தமிழகத்திலும் களம் மாறி அந்த நம்பிக்கை இங்கே வர வேண்டும் என்று நினைக்கின்றார். அதனால் நம்முடைய தொண்டர்களை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி. கூண்டையெல்லாம் உடைத்துவிட்டு வெளியே வருவதற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள். பறப்பதற்கு சக்தி இருப்பதாக நீங்கள் நம்புகின்றீர்கள். நம்மால் முடியும், இது நம்முடைய காலம் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வந்துவிட்டது. அரசியல் அது வந்துவிட்டால் புரட்சி என்பது பின்னால் தானாக வரும். முதல்ல நம்பிக்கை வரும். நம்பிக்கை வந்துட்டா புரட்சி பின்னாடி வர ஆரம்பிக்கும். அதுவும் தமிழகத்தில் அரசியல் புரட்சிக்கான நேரமும் இப்போது தயாராகிவிட்டோம். காரணம், தமிழக அரசியல்ல இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் என்பது இதே போல நடந்துச்சுன்னா தமிழகம் இன்னும் பின்னாடி போக ஆரம்பிக்கும். ஒரு கட்சி, ஆட்சி, குடும்பம், எல்லா இடத்திலும் கட்சியினுடைய ஆட்கள். ரோட்ல எங்க போனாலும் கூட ஒரு பட்டா நிலமா இருந்தா ஒரு திமுக கார வாங்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு ஜேசிபி வச்சு நிரவிக்கிட்டு இருக்கான். எங்க போனாலும் நடக்குது. போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா அந்த ஊர்ல இத்தனை காலமாக பஞ்சாயத்துல பிரச்சனை இருந்த நிலத்தை யாரு பஞ்சாயத்து பண்ணி அதை தீர்க்க முடியாம இருந்தாங்களோ அதை ஒரு திமுக கார துணிஞ்சு வாங்குறான். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கட்ட பஞ்சாயத்து பண்றான். அந்த நிலத்தினுடைய டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறான். நிலத்தினுடைய மதிப்பை பத்து மடங்கு உயர்த்துறான். அதுல லே அவுட் போடுறான். அந்த நிலத்தை மார்க்கெட்ல விற்கிறான். அதுல வர்ற பணத்தை கொண்டு வந்து ஓட்டுக்கு பணத்தை கொடுக்கறான். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நடக்குது. எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நீங்க வெளியே ஒரு சேரை போட்டு உட்கார்ந்தீங்கன்னா ஒரு நாலு திமுக கரவேட்டிக்காரன் ரெண்டு பத்திரிகை பத்திரிகை டாக்குமெண்டோட சுத்திக்கிட்டு இருப்பான். அந்த ஊர்ல வில்லங்கமான நிலத்தை முதல்ல வாங்குவான். அந்த நிலத்துல யாரெல்லாம் வில்லங்க பிரச்சனை பண்ணி கொண்டிருந்தார்களோ அவங்கள உட்கார வைப்பான். அப்புறம் பிரச்சனையை முடிப்பான். விலையை அஞ்சு மடங்கு பத்து மடங்கு ஏத்தி லே அவுட் போட்டு வைப்பான். திமுகவினுடைய புது விஞ்ஞான ஊழல் தமிழகம் முழுவதுமே எங்கே வேண்டுமானாலும் நாம் பார்க்க முடியும். இது பண்றாங்க. இதை வைத்து அரசியல் நடத்த முடியும். அதிகாரம் இருக்கு என் கையில, அரசு இந்த இயந்திரம் இருக்கு என் கையில, இதை வைத்து சரி செய்து ஆட்சியை தக்க வைக்க முடியும் என்று திமுக நம்புது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திமுகவினுடைய அமைச்சர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் கண் முன்னால். ஏ இந்த அமைச்சர் அழுகிய முட்டை கீதா ஜீவன் அமைச்சர் இந்த ஊர்ல நாம பார்த்து, நீங்க எல்லாம் போனீங்க, ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, அவங்க வீட்டுல முட்டையெல்லாம் எடுத்து அடிச்சீங்க. அது தமிழ்நாட்டுல சில பேர்த்துக்கு என்னன்னா, நீங்க கடலூர் பக்கம் போயிட்டீங்கன்னா அண்ணாமலை வந்தானா கையை வெட்டிடுவேன் காலை வெட்டிடுவாங்க, நான் போற அன்னைக்கு எல்லாம் வெளியே ஓடிடுவாங்க. அதே போல இங்கேயே ஒரு அமைச்சர் இருக்காங்க, அண்ணாமலை வந்தானா இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன், ஒன்னும் முடியாது. அதனால இந்த அமைச்சர்கள்லாம் திமுக இது ஒரு புது ஸ்டைல். இந்த திமுக அமைச்சர்களுக்கு இந்த மாதிரி மிரட்டி உருட்டி அவர்களுடைய கட்ட பஞ்சாயத்தை இந்த ஊரில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கீதா ஜீவன் அவர்களும் பேசியதாக நான் அறிகின்றேன். அவர்களும் பேசியதாக. ஏன்னா முழு நாள் தூத்துக்குடியில் இருக்கோம், இங்க தான் சுத்திக்கிட்டு இருக்கோம், தலையில இவ்வளவு முடி இருக்கு, ஒரு முடியை வந்து புடுங்கலாம். அதனால் அதற்கா அதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தயாராகிவிட்டான். ஏன்னா இவர்களை எதிர்க்காம இங்க அரசியல் செய்ய முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் நீ அப்பா பேரை வச்சு அரசியல் பண்ற உனக்கே இப்படி இருந்தா தனித்தன்மையா இருக்கிற நமக்கு எவ்வளவு இருக்கும். அப்பா, தம்பி, கீதா ஜீவன் தலைமுறையில பத்து பேர் பதினஞ்சு பேர் அரசியல் இருந்து எங்க போனாலும் கூட பத்து பேரை பன்னிக்குட்டி கூட்டமா போற மாதிரி கூட்டிக்கிட்டு அவர்கள் வந்து தூத்துக்குடி மக்களுக்கு நல்லது செய்கின்றேன் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சுயமா வீட்டு வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், மேஸ்திரி வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், கார வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், இதுக்குள்ள யாராச்சும் ஆட்டோ ஓட்டுற அண்ணன் இருந்தாலும் சுயமா செய்யறோம். சுயமாக இருப்பதுதான் நம்மை ஒன்றிணைத்து என்று பாரதிய ஜனதா கட்சியிலே அமர வைத்திருக்கிறது. அதான் நம்முடைய ஐடென்டி. நம்ம ஐடென்டி அதுதான். பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு ஒரு ஐடென்டி கார்டு வேணும் அப்படின்னா சுயமாக தனியாக வாழ்க்கையிலே போராடி கொண்டிருப்பவன் தான் பாரதிய ஜனதா கட்சியில நிலைத்திருக்க முடியும். இல்லாட்டி மித்தவங்க வருவாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, கிளம்பிடுவாங்க, அவங்களுக்கு இந்த கட்சி செட் ஆகாது. இதை திராவிட முன்னேற்றக்காரன் புரிந்து கொள்ளும் வரை இந்த மாதிரி பேசிக்கிட்டே தான் இருப்பான். எங்க ஊருக்குள்ள வருவியா, இல்லை எங்க ஊருக்குள்ள வந்துட்டு போயிருவியா, என்னை உன்னை வெற்றுவனான். அதற்காகத்தான் சகோதர சகோதரிகளே, நமக்காக நேரம் வந்து விட்டது என்று சொல்லுகின்றேன். இந்த ஊழலிலிருந்து வெளியே வரணும்னா பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கணும். குறிப்பாக பிரதமர் அவர்கள் இந்தியா முழுவதுமே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை, அந்த பக்கம் வடகிழக்கு மாநிலத்திலிருந்து குஜராத் வரை எல்லா இடத்துலையும், நீ குஜராத் எடுத்துக்கங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டு எம்பிக்கள் இருந்தாங்க. இரண்டு எம்பிக்கள் தான் நமக்கு இருந்தாங்க எண்பத்தி நாலு. ஒரு எம்பி குஜராத், ஒரு எம்பி ஆந்திரா. குஜராத்தும் அன்னைக்கு அதே நிலைமையில் ஆரம்பிச்சது, ஆந்திராவும் அதே நிலைமையில் ஆரம்பிச்சது. இன்னைக்கு குஜராத்ல பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு சதவீத எம்எல்ஏ குஜராத்ல பாரதிய ஜனதா கட்சி, நூறு சதவீத எம்பி பாரதிய ஜனதா கட்சி, தொண்ணூத்தி இரண்டு சதவீத உள்ளாட்சி பிரதிநிதிகள் பாரதிய ஜனதா கட்சி. அப்ப குஜராத்தே பாரதிய ஜனதா கட்சி. அங்க டைனோசரை தேடுற மாதிரி ஒரு காங்கிரஸ்காரனை தேடணும், எங்கேயாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த ஊருக்குள்ள இருப்பாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல ஒரு எம்பி இருந்த ஆந்திரா இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாருங்க. எம்பிக்கள் இல்லை, எம்எல்ஏக்கள் இல்லை. காரணம், தொடர்ந்து ஆந்திரால கூட்டணியிலேயே இருந்து கட்சி வளர்வதற்கு, கட்சி கஷ்டப்படுறதுக்கு, கட்சியில் இருக்கும் தலைவர்கள் மீது வெளிச்சத்தை காட்டுவதற்கு ஆந்திராவுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா குஜராத்துக்கு வாய்ப்பு கிடைச்சது. தொடர்ந்து பத்து நாலு எலெக்ஷன் தோத்தாங்க. ஒரு குஜராத் அகமதாபாத் முனிசிபாலிட்டி ஜெயிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நரேந்திர மோடி என்கின்ற மனிதன் குஜராத்துக்கு வந்தாரு. கேசுபாய் பட்டேல தொண்ணூத்தி ஆறுல முதலமைச்சர் ஆக்குனாங்க. அதன் பிறகு குஜராத் என்பது நம்முடைய கையில தொடர்ந்து இருக்கு. இதுல ஆச்சரியம் என்னன்னாங்க, இருபத்தி எட்டு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த பிறகு கூட மறுபடியும் மக்கள் ஐம்பத்தி ஐந்து சதவீத ஓட்டு போடுறாங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று. இன்று தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி அந்த இலக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய காலம் என்று சொல்லுகின்றோம். காரணம், நாம போய் கூனி குறுகி எங்கேயும் ஓட்டு கேட்க போறது இல்லைங்க. நெஞ்சை நிமிர்த்து கொண்டு ஓட்டு கேட்க போறோம். நெஞ்சை நிமிர்த்துக்கிட்டு எங்க போய் யாரை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் அம்மா நாங்க செஞ்சிருக்கோம். ஒரு இஸ்லாமியரை பார்த்தாலும் ஐயா நாங்க செஞ்சிருக்கோம், உங்க குழந்தைங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்திருக்கோம். காங்கிரஸ் ஆட்சியை விட நாற்பத்தி நான்கு சதவீதம் இஸ்லாமிய குழந்தைகளுக்கு எங்களுடைய ஆட்சியில ஸ்காலர்ஷிப் அதிகப்படுத்தியிருக்கோம். யாரை பார்த்தாலும் மீனவ நண்பர்கள் அக்கா சொன்னாங்க, இரண்டு முறை இலங்கை சென்றிருக்க சென்றிருக்கின்ற காரணத்தினால் நான் சொல்றேங்க. இதற்கு முன்பு இலங்கை எப்படி இருந்துச்சுன்னா, இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு சசிகலா புஷ்பாக்கா சொன்னாங்க, ஒரு மீனவர் காலையில ராமநாதபுரத்திலிருந்து தூத்துக்குடியிலிருந்து போட் எடுத்துட்டு போறாங்க, இலங்கை கடற்கரைக்குள்ள மன்னாருக்குள்ள போறாங்க, மன்னார் பக்கத்துல போறாங்க, அல்லது இந்த பக்கம் நெடுந்தீவு போறாங்க, அல்லது கச்சத்தீவன் பக்கம் போறாங்கன்னா திரும்ப வருவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் அந்த குடும்பத்துக்கு இருந்துச்சு. ஏன்னா ஹைசி ஆழ்கடல்ல இலங்கை நேவியினுடைய துப்பாக்கி சூடு, அதுவும் கண்டமேனிக்கு துப்பாக்கி குண்டு எங்கே வேணுமாலும் படலாம், வார்னிங் ஷாட் எல்லாம் கிடையாது. அப்பதான் கொத்து கொத்தாக தமிழக மீனவர்கள் இறந்தார்கள். அதை வச்சு இவங்க பெரிய அரசியலே பண்ணாங்க. காங்கிரஸ் ஆட்சியும் திமுகவும் இணைந்து டெல்லியில் இருந்தாங்க. இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்தியா இலங்கைக்கு எந்த அளவுக்கு நெருக்கம் என்பதை தாண்டி இந்தியா இல்லாமல் இலங்கை இல்லை என்கின்ற அளவுக்கு இன்னைக்கு இலங்கை வந்திருக்கு. இலங்கையில எங்கே சென்றாலும் கூட இந்திய அரசனுடைய வேலை எங்கேயாச்சும் நடந்துகிட்டு இருக்கு. ஜஃப்னாக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா ஜஃப்னாலிருந்து கொழும்புக்கு போற ரயில் நம்முடைய நூறு சதவீதம் நம்ம பணத்துல அந்த ரயில் போட்டிருக்கோம். ஜஃப்னால போயிட்டீங்கன்னா இப்பதான் நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு கலாச்சார மையத்தை கட்டி திறந்து இந்திய அரசு கொடுத்திருக்கு. வடகிழக்குல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் வீடுகளை கட்டி முடிச்சு கொடுத்திருக்கோம். அதே போல இலங்கையினுடைய மத்திய பகுதிக்கு போயிட்டீங்கன்னா பதினாலாயிரம் வீடு. எங்கே பார்த்தாலும் இந்தியாவுடைய ப்ராஜெக்ட், ரோடு, துறைமுகம், கப்பல் எங்கேயாச்சும் நடக்கும். அப்ப இலங்கையில் இருக்கிற எல்லோருக்குமே தெரியுமோ, இந்தியா என்பது நம்முடைய அண்டை நாடல்ல, நம்முடைய தொப்புள் கொடி உறவு, நம்முடைய பிரியமான நாடு. இதற்கு ஒரு மோடி தேவைப்பட்டான். இலங்கையை பயன்படுத்தினாங்க. எல்டிடிஇ பிரபாகரனை சுட்டுக் கொள்வதற்கு துணை இருந்தார்கள். அதற்கு இங்கிருந்து இன்டெலிஜென்ஸ் இன்புட் கொடுத்தாங்க யூபிஏ அரசுல. அங்க எல்டிடிஇ என்கின்ற இயக்கமே இல்லாம பார்த்துக்கிட்டாங்க. இதையெல்லாம் காங்கிரஸ் செஞ்சிச்சு, இங்க இருக்கிற திமுக செஞ்சிச்சு. ஆனா மோடியை பொறுத்தவரை பார்த்து பார்த்து இலங்கை மக்களையும் இந்திய மக்களையும் ஒருங்கிணைத்து ஆரம்பித்த பிறகு துப்பாக்கி சூடு என்பது எங்கேயுமே ஆழ்கடலே நடக்க ஆரம்பிக்கவில்லை. இது முதல் வெற்றி.
ஏன் நான் கடுமையாக சில இடத்துல பேச ஆரம்பிக்கிறேன்? இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறாங்க, அதனால ஜனநாயகம் செத்துக்கிட்டு இருக்கு, எந்த விதமான நல்ல விஷயங்களையும் நாம் செய்ய முடியாதுன்னு ஏன் சொல்றேனாங்க? ஓட்டுக்கு பணம் கொடுத்த அந்த அவலம் முதன் முதலாக ஆரம்பிச்சது தூத்துக்குடி. அது திருமங்கலம் ஃபார்முலா இல்லைங்க, திருமங்கலத்தில் ஆரம்பிக்கல. யாரு மேல ஆரம்பிச்சாங்கன்னா வஉசி ஐயா மேல ஆரம்பிச்சாங்க. தூத்துக்குடியில வஉசி ஐயா குறிப்பாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை எதிர்த்து ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு, என்னுடைய கப்பல் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து கொழும்பு செல்லும், உன்னை நான் எதிர்ப்பேன், ஈஸ்ட் இந்தியா கம்பெனியினுடைய ஆதிக்கத்தை நான் ஒழிப்பேன் என்று ஆரம்பித்த பொழுது இங்கிலாந்துக்காரன் எவ்வளவு ஃபீஸ் வாங்குறானோ அதுல பாதி ரேட்டுக்கு இங்கிருந்து சரக்குகளை கொண்டு போனார். பாதி ரேட். அப்படி இருந்தும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனினால தாக்கு பிடிக்க முடியல. அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, East India Company Swadeshi steam navigation company எதிர்ப்பதற்காக யாரெல்லாம் எங்களோடு வர்றீங்களோ வஉசி ஐயா கப்பல்ல போகாம ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு வந்தீங்கன்னா ஒரு கொடை இலவசம்னு சொன்னாங்க. கொடை இலவசம் எப்ப ஆரம்பிச்சாங்க? வஉசி ஐயாவை காலி பண்ணதே இலவசம் தான். ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியை காலி செய்ததே ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கொடுத்து. இது சரித்திரம், இது யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி யாரெல்லாம் அவங்க கப்பல்ல ஏறுறாங்களோ கொடை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் வஉசி எங்க போனாங்க? செக்கிழுத்தார். ஒரு தேசியவாதி, நிறைய பணம் இருந்த மனிதர், நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்த மனிதர், நேரடியாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை கண்ணுக்கு கண்ணை பார்த்து உனக்கு எதிராக என்னுடைய கப்பல் போகும் என்று சவால் விட்டு வெற்றிகரமாக அந்த கப்பல் நடத்தி காட்டினார். ஆனா எது ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி என்கின்ற வஉசி ஐயாவுடைய நிறுவனத்தை எது இழுத்து மூடியதுன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கொடுத்த இலவசம். அது குடையிலிருந்து ஆரம்பித்து பல ரூபத்தில் எடுத்து அங்க கஸ்டமர் போகாம எல்லோருமே இந்த கப்பல்ல வரும்படி பார்த்து கொண்டார்கள். வஉசி ஐயானால கப்பலை இயக்க முடியல, கப்பலை வந்து மூடினார். அதன் பிறகு செக்கிழுத்தார், கஷ்டப்பட்டார். அதனால் இது நமக்கு புதிதல்ல. ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரனே இலவசத்தை கொடுத்து தான் நம்மளை அடிமைப்படுத்தினான். அதனுடைய வழித்தோன்றலாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். இவன் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டான். அவரு கொடை தான் கொடுத்தான், இவன் கொலுசு, ஹாட் பாக்ஸ். முதல்ல எல்லாம் திருமங்கலம் ஃபார்முலாங்கிறது ஒரு நாள் பணம் தான். இப்ப நாலு நாள் நாலு முறை பணம், ரெண்டு முறை குடல், ரெண்டு முறை தலைக்கறி, ஒரு முறை கால்கறி. நீங்களே ஈரோடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் முப்பது நாள் காலையிலும் இலவசம், முப்பது நாள் சாயந்தரமும் இலவசம். இப்படி இருக்கும் பொழுது இந்த ஜனநாயகம் எங்க போய் முட்டு சந்தில போய் நிக்க போகுது? யாருக்கு என்ன நல்லது நடக்க போகுது? ஒரு பூக்கார அம்மாக்கு நல்லது நடக்க போதா? முத்ரா லோன் கிடைக்குமா அந்த அம்மாக்கு? ஐம்பதாயிரம் ரூபா ஒரு பூக்கார அம்மாக்கு லோன் கொடுத்து, அம்மா இன்னைக்கு தள்ளு வண்டியில பூக்கார அம்மா சகோதரி நீங்க தள்ளு வண்டியில பூ வித்துக்கிட்டு இருக்கீங்க, முத்ரால லோன் கொடுக்கிறோம், நீங்க அடுத்த கட்டத்திற்கு போக முடியுமா? அதை மோடி நினைக்கிறார். பூக்காரம்மாக்கு இன்னொரு ஐநூறு ரூபா கொடுத்து இன்னும் பத்து வருஷம் உங்களை பூக்கட்ட வைக்கலாமான்னு திமுக யோசிக்குதான் வித்தியாசம். இரண்டுக்கும் அடிப்படை வித்தியாசம் எது இல்லை. இளைஞர்களை தொழிலதிபர்களாக்கி அவர்கள் மூலமாக வேலை வாய்ப்பை உருவாக்கலாமா? Modiji start up India, stand up இந்தியான்னு யோசிக்கிறாங்க. இளைஞர்களை போஸ்ட் அடிச்சு ஒட்ட வச்சு கோபாலபுர குடும்பத்தில் நான்காவது தலைமுறையை தலைவராக்குவதற்கு இளைஞரை பயன்படுத்தலாமா? டிஎம்கே யோசிக்க டிஎம்கே யோசிக்க. நம்முடைய யோசனை வேறு மாதிரி இருக்கு. அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போக வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம செய்யலைன்னா எப்பங்க செய்ய போறோம்? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி ஐயாவுடைய பத்தாண்டு சாதனையை பெருமையாக காலரை தூக்கி விட்டுட்டு வீடு வீடாக போய் இவ்வளவு செஞ்சிருக்கின்றோம் என்று பெருமையாக சொல்லி பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்ம ஓட்டு கேட்கலினா எப்ப தைரியமா போய் நாம் ஓட்டு கேட்க போறோம்? ஒரு நெடுங்காலமாக இருந்த பிரச்சனை. ஏன்னா கச்சத்தீவு என்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்குல ஆரம்பிச்ச பிரச்சனைங்க. அது இன்னைக்கு நேரத்து இல்லை கிடையாது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு பிரிட்டிஷ் காலத்தில் ஆரம்பிச்ச பிரச்சனை. அதை எழுபத்தி ரெண்டுல இந்திரா காந்தி அம்மையாரும் கலைஞர் ஐயா அவர்களும் இலவசமா கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு பிரச்சனை என்பது அடுத்த கட்டத்துக்கு போயிருச்சு. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது வருடங்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்பதற்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் புறப்பட்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு நம்முடைய அரசு பார்த்து பார்த்து கீழே வேலை செய்யுது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரி. இதற்கு நாம் என்ன கைமாறு செய்ய போறோம்? நாம் செய்ய வேண்டிய முதல் கைமாறு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது இங்கிருந்து எம்பி போகணும். தூத்துக்குடியிலிருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்பி வைக்க வேண்டியது நம்முடைய கடமை.